Hello friends, welcome to my channel Secret Lover episode 6. Episode 6 start ஆகும்போதே டூவை தான் காட்டுறாங்க. அவங்க அம்மா போறாங்க. போகாதம்மா போகாதம்மான்னு சொல்லி கையை பிடிச்சி அழுதுகிட்டே இருக்கான். அம்மாக்கு ஒரு மாதிரி இருக்கு. இங்க பாரு டூ, நல்ல பையனா இருந்தானா கண்டிப்பா அம்மா திரும்ப வந்துருவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டுட்டு போறாங்க. அவங்க போகும்போது ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அப்ப நான் நம்பினேன், நான் நல்ல பையனா இருந்தா கண்டிப்பா என் அம்மா வந்துருவாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் என் அம்மா சொல்ற எல்லாத்தையும் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் அங்க டூவும் ஜுன்ஷியும் விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீ என்ன சொல்றியோ அதே விளையாட்டு விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி ஜுன்ஷி சொல்றான். உனக்கு ஓகேவா? அப்ப நான் என்ன சொன்னாலும் கேப்பியா? ஆமா, இன்னைக்கு நீ என்ன சொல்றியோ அதான் நான் கேட்க போறேன். என்ன விளையாட்டு விளையாடலாம்? நான் புக் படிக்கலாம்னு தோணுது, புக்கு படிக்கலாமான்னு சொல்லி கேட்க ஜுன்ஷியோட ஃபேஸும் மாறிடுது. சரி ஓகே, அப்ப என் வீட்டுக்கு வா, நம்ம புக்கு படிக்க போலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறான். ஆக்சுவலி அவனுக்கு பிடிக்கலனாலும் டூக்கு பிடிக்குங்கிறதுக்காக அதை அவன் அக்செப்ட் பண்ணிக்கிறான். அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு டூக்கு. நான் என்ன ஆசைப்பட்டாலும் அதை அவன் அப்படியே எனக்காக பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்கான். அப்புறம் ஸ்கூல் படிக்கும் போது தான் காட்டுறாங்க. ஸ்கூல் படிக்கும் போது எல்லாரும் பேஸ்கெட் பால் விளையாண்டுட்டு இருக்க டூ மட்டும் புக்கு படிச்சுட்டு இருக்கான். டேய் நீங்களும் வாடா எங்க கூட சேர்ந்து விளையாடுன்னு சொல்லி டூ எல்லாரும் கூப்பிட நான் வரலன்னு சொல்லவும் ஜுன்ஷி டக்குன்னு பாலை தூக்கி போட்டுட்டு டூவோட பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். ஆனா அவன் அங்க விளையாண்டுட்டு இருக்கிறதே தான் பாத்துட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது அவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்க்கும்போது உனக்கு அவங்க கூட விளையாடணும்னு தோணுச்சுன்னா போய் விளையாடு, இல்ல இல்ல நான் அவங்க கூட தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி சொல்ல போலாம்ல அப்படிங்கிற மாதிரி டூ அவனை பார்த்துட்டே இருக்கான். ஒரு மாதிரி ஹாப்பியா இருக்கு. நான் என்ன சொன்னாலும் அவன் எனக்காக அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்குவான், எனக்காகவே அவன் இருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே நினைச்சுக்கிட்டே ஹாப்பியா இருக்கான். அதுக்கப்புறம் எந்த பொண்ணெல்லாம் நம்ம ஜுன்ஷி கிட்ட ப்ரப்போஸ் பண்ண வராங்களோ அந்த பொண்ணெல்லாம் தேடி தேடி போய் இவன் கரெக்ட் பண்ணிடுறான். ஒரு பொண்ணு ஜுன்ஷிக்காக ஒரு கிஃப்ட் எல்லாம் ரெடி பண்ணி இதை கொடுத்துருன்னு சொல்லி டூ கையில கொடுக்க டூ அவளை பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ண அந்த பொண்ணோட மனசு டோட்டலா மாறிடுச்சு. ஜுன்ஷின்னு போட்ட பேர் அப்படியே கிழிச்சு அந்த பக்கம் வச்சுட்டு இந்த கிஃப்ட் உனக்கு தாண்டாங்கிற மாதிரி ப்ரப்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. ஆக்சுவலி இவன் வேணும்னு தான் இதெல்லாம் பண்றான். அதாவது ஜுன்சி பின்னாடி எந்த பொண்ணும் போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பார்த்து பார்த்து பண்றான். இப்படியே அங்க யாரெல்லாம் இவனை கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் தேடி தேடி இவன் போய் ப்ரப்போஸ் பண்ண வச்சிடறான். காலேஜில் கூட ரெண்டு பேரும் ஜுன்ஷியை பத்தி பேசிட்டு இருக்க, நீங்க ஜுன்ஷியை பத்தி தான் பேசுறீங்களான்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்து சிரிக்க அந்த பொண்ணுக்கு ஹாப்பி ஆயிடுச்சு. அவளை விட இவன் அழகா இருக்கான்ல, சோ ரொம்ப கியூட்டா இருக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே மனசு மாறிடுச்சு. இந்த மாதிரி தான் எல்லா பொண்ணுகளையும் இவன் கரெக்ட் பண்ணியிருக்கான். அது எல்லாத்தையும் இப்ப பேசிட்டு இருக்கும்போது கேட்ட உடனே ஒரு மாதிரி இருக்காங்க எல்லாருக்கும். ஏண்டா உண்மையா சொல்றான்னு சொல்லி ஜின்னு கேட்க, ஏய் சொல்லட்டும் அது உண்மையா அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி கேட்க டூ எதுவும் பேசல, அமைதியா இருக்கான். காலேஜ்ல நடந்த எல்லாமே ஞாபகத்துல வருது. ஒரு ஒரு பொண்ணு கூட போனது, இவன் பேசினது, அது எல்லாமே ஞாபகம் வர ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. ஜுன்ஷி அப்படியே இவனை பார்த்துட்டே இருந்தது. இவன் பொண்ணுகிட்ட பேசக்கூடாதுங்கிறதுக்காக இவனை இழுத்துட்டு போனது, யூ கூட சண்டை போட்டது, யார்கிட்டயும் அவன் க்ளோஸா இருக்க கூடாதுங்கிறதுக்காக கூடவே வச்சுட்டு சுத்துறதெல்லாம் ஞாபகம் வர டக்குன்னு எந்திரிச்சு அந்த பக்கம் ஓடி போயிட்டான். ஏய் நில்லடா நில்லடான்னு சொல்லி ஜுன்ஷி அவனை துரத்திட்டே ஓடி வரான். என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியாம இவங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துருக்க ஜுன்ஷி பின்னாடி துரத்திட்டே வரான். இங்க பாருடா, இதுக்கு மேல நீ ஓடுன கண்டிப்பா உன் பின்னாடி நான் வரவே மாட்டேன் எப்பயும் அப்படின்னு சொல்லிட்டு ஜுன்ஷி அப்படின்னு நின்னுக்கிறான். அதை பார்த்தோன்னே டூ நகரவே இல்லை. அவனும் அதே இடத்துல நிக்க, சொல்லுடா நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு, எதுக்காக ஓடி வந்த சொல்றா அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி கேட்க டூ எதுவும் பேசல, அப்படியே அமைதியா இருக்கான். நீ என் மேல கோவமா தானே இருப்ப அப்படின்னு சொல்ல, நான் எதுக்குடா உன் மேல கோவப்பட போறேன்னு சொல்ல டக்குன்னு அப்படியே டூ ஜுன்ஷியா ஹக் பண்ணிட்டான். ஒரு மாதிரி இருக்கு டூக்கு. ஜுன்ஷிக்கும் புரியுது அவன் ஃபீல் பண்றான்னு. அவனை ஹக் பண்ணிட்டு, இங்க பாரு எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்லை, என்னை இந்த அளவுக்கு நீ லவ் பண்ற அப்படிங்கறத எனக்கு ரொம்ப பெருசா இருக்கு. சோ நீ உன்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணத்தான் வேற பொண்ணுங்களை லவ் பண்ணேன்னு சொன்ன, பட் நீ எதுக்காக பண்ணேன்னு இப்பதான் எனக்கு புரியுது. அந்த பொண்ணு எல்லாருக்கும் என்ன பிடிச்சிருந்திருந்தா இப்படிலாம் பண்ணியான்னு சொல்ல, ஆமா I'm sorry, நான் தப்பு பண்ணிட்டேன், சாரி, என்னால முடியல, உன்னை யாருக்கும் விட்டு கொடுக்க முடியல, ஸோ அதனாலதான் மத்தவங்க கிட்ட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிதான் என் பக்கத்துலயே வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்ல ஜுன்ஷி டாக்குன்னு டூக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டான். டூ இதை எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே அழுதுட்டே அவனை பார்த்துட்டே இருக்க, அவனை பார்த்து ஸ்மைல் பண்ணிட்டு ஹாப்பி பர்த்டேன்னு ஜுன்ஷி சொல்ல, அதை கேட்ட நீ டூவோட பேச அப்படியே மாறிடுச்சு. என் மேல உனக்கு கோவம் இல்லையாடா? ஏய் உன் மேல எதுக்குடா நான் கோவப்பட போறேன், அதெல்லாம் எதுவும் கிடையாது, எப்பயுமே உன் மேல நான் கோவப்படவே மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்க ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் உன்னை மன்னிச்சிட்டேன்டான்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்க ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிறாங்க. டூக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஜுன்ஷிக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்பா எப்படியோ ஒரு வழியா பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆயிடுச்சு, உனக்காக உன்னோட ஸ்மைலுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு சொல்லி டூ அப்படியே மனசுக்குள்ள புலம்பிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் இங்க ஜுன்ஷி வீட்டுலதான் காட்டுறாங்க. அவங்க அப்பா உட்காந்துருக்க ஜின்னு அங்க டூவும் வராங்க ஜுன்ஷியை பார்க்க. அவன் எங்கன்னு சொல்லி கேட்க தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி அமைதியா வாடா அமைதியா வாடான்னு சொல்லி ரெண்டு பேரும் பெட்ரூம்குள்ள போறாங்க. மெல்ல போய் பார்க்க நல்லா தூங்கிட்டு இருக்கான். பெட்ஷீட்டை தூக்கிட்டு ரெண்டு பேரும் வான்னு ஒரு கத்து கத்த, ஏ எனக்கு தூக்கம் வருது ஏன் பா டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே தூங்கலான்னு போக, உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லத்தான் வந்திருக்கோம், அந்த கேமிங் கம்பெனிக்கு நம்ம போக போறோம் அப்படின்னு சொல்ல, ஐ அப்படியான்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே அந்த பக்கம் இருக்கிற டூவை பார்க்க அவனுக்கும் கிடைச்சிருச்சு ஆசைப்பட்ட இன்டர்ன்ஷிப்னு சொல்ல மூணு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்படியே பெட்ல குதிச்சுக்கிட்டே இருக்கான் ஜுன்ஷி. அப்படியே டூவை ஹக் பண்ணிட்டு ஹாப்பியா இருக்கா. அப்பாக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் அந்த கேமிங் கம்பெனிக்கு ரெண்டு பேரும் வந்தாச்சு. அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்குன்னு சொல்லி ஜுன்ஷியும் ஜின்னும் போக, அடுத்து இங்க ஆர்கிடெக்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு நம்ம சார் வந்துட்டாரு. அப்படியே ஒரு மாதிரி அவனுக்கும் பதட்டமா இருக்கு. ஸோ அங்க அந்த பென் வரான். பென்னு பாக்குறக்கே ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி சிடு சிடுன்னே இருக்கான். எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன், உன்னோட மாடல் எல்லாமே நல்லா இருக்கு, உன்னோட டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு, சரியா, கிரியேட்டிவா இருக்கு உன்னோட கான்செப்ட், ஓகே ஹாப்பி அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறான். அதுக்கான அர்த்தம் உன்னை செலக்ட் பண்ணிட்டேங்கிறதுக்கான மீனிங். இப்படியே கொஞ்ச நாளுக்கு அப்புறமா காட்டுறாங்க. இன்டர்ன்ஷிப் ஒரு பக்கம் கிளாஸ் ஒரு பக்கம்னு போயிட்டு இருக்க, அங்க ஜுன்ஷிக்கும் ஜின்னுக்கும் செம்ம தூக்கம், தூங்கிட்டே இருக்காங்க. ப்ரொஃபசர் கிளாஸ் எடுக்கும்போது ரெண்டு பேரும் பக்கத்துல வர யூ பின்னாடி தான் உட்காந்துருக்கா. ஏய் எந்திரி எந்திரின்னு சொல்ல காதுல விழுகாம ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கா. இவர் அலாரம் அடிக்க வச்சு எழுப்பி விட்டாரு. என்ன ரெண்டு பேருக்கும் திமிரா, இன்டர்ன்ஷிப் தான் போயிருக்கீங்க, ஒர்க் ஒன்றும் கிடைக்கல, இங்க முடிக்க வேண்டிய ஒர்க் இருக்குன்னு சொல்ல, சாரி சார்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. யூ ரெண்டு பேரையும் பார்த்து சிரிச்சுட்டே இருக்க, லாஸ்ட் பேஜ் ஓபன் பண்ணி பாருன்னு சொல்லி யூ கிண்டல் பண்ணிருக்கா. அப்புறம் எல்லாரும் போயாச்சு. அப்பா டயர்டா இருக்குப்பான்னு ரெண்டு பேரும் சொல்ல, ரெண்டு பேருக்கும் நடுவுல யூ வந்து நிக்கிறா. என்னாச்சு உங்க ரெண்டு பேருக்கும், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, இன்டர்ன்ஷிப் ரொம்ப கஷ்டமான்னு சொல்லி கேட்க, நீ வேற, நாங்க எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் அவுட்புட் சரியா வரவே மாட்டேங்குது, ரொம்ப ப்ரெஷரா இருக்கு. அது மட்டும் இல்லாம ரொம்ப தூரமா இருக்கு எங்க வீட்டுல இருந்து அங்க, அதுக்கப்புறம் அங்க போகணும், அங்க இருந்து மறுபடியும் இங்க காலேஜுக்கு வரணும், ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா, வீட்டுல கேம் விளையாடுற மாதிரிலாம் கிடையாது, கேமை கிரியேட் பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமான்னு சொல்லி சொல்ல இதெல்லாம் கேட்கிற யூக்கு கடுப்பா இருக்கு. நல்ல வேலைப்பா என்ன செலக்ட் பண்ணல, நிம்மதியா இருக்குன்னு சொல்ல, லூசு மாதிரி பண்ணாத, இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டே இரு, கண்டிப்பா உன்னால முடியும்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்ல, டக்குன்னு ஜின்னோட கையை பிடிச்சிட்டு எனக்கு ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல, சரி என் கையை விடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ பேசுறது எனக்கு ரொம்ப டச்சிங்கா இருக்கு, எனக்காக நீ நிறைய ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறான். நீ போடிங்கிற மாதிரி புடிச்சு தள்ளி விட்டுட்டே இருக்கா ஜின்னு. இவங்க ரெண்டு பேரும் பண்றதை பார்த்துட்டு அப்படியே ஜுன்ஜிக்கு தான் காமெடியா இருக்கு. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா சொல்லு, நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்ல, ஐ ஹாப்பின்னு சொல்லிட்டு கையில அப்படியே ஹார்ட் மாதிரி காட்டுறா. அதுக்கப்புறம் இங்க ஜின் கிட்ட கேட்க பண்ண முடியாது போடிங்கிற மாதிரி புடிச்சு தள்ளி விட்டுட்டே இருக்கா. அப்புறம் கிளாஸ் முடிஞ்சு மூணு பேரும் நடந்து வராங்க. யூ திரும்பி திரும்பி பார்த்துட்டே வரா. யாரை பார்த்துட்டு இருக்க? உன் பப்பி டூவை தான் பாக்குறேன், எங்க அவனை காணோம்னு சொல்ல, அவனுக்கு ஒர்க் இருக்கு, சோ அதனால அவன் பிஸியா இருப்பான், இங்க வரமாட்டான்னு சொல்ல, வரமாட்டானா, அப்ப இங்க காலேஜ்ல ஒர்க் எல்லாம் முடிக்க வேணாமா, அவனுக்கு எப்படி பாஸ் போடுவாங்கன்னு சொல்லி கேட்க, நீ வேற, அவனோட கிரெடிட்ஸ் எல்லாமே ஹைல இருக்கு, சோ அவன் எப்பயுமே இன்டர்ன்ஷிப் பண்றதுக்கு முன்னாடியே ஒர்க் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் போயிருக்கான், அவன் எல்லாத்துலயும் பர்ஃபெக்ட் பண்ண சொல்ல, வாவ் சூப்பர் இல்ல, நான் கூட வேற மாதிரி நினைச்சேன் சொல்ல, இது ஒன்றும் ஃபன்னி கிடையாது, ஆர்கிடெக்ட்ல ஒர்க் பண்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா, அவனுக்கு பிடிச்ச ஒர்க்ல அவன் பண்ணிட்டு இருக்கான், அவன் ஹாப்பியா இருக்கான், அதுவே எனக்கு போதுங்கிற மாதிரி ஜுன்சி சொல்ல, இப்படியே ரொம்ப ப்ரெஷர் பண்ணிட்டே இருந்தா அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்காதா, பாவம் இல்ல அவன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி யூ பேசுறா. ஸோ அப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க, ஏதோ ஒர்க் பண்ணியிருப்பான் போல டூ. அங்கேருந்து அந்த வென் வரான். நான் சொன்னதுக்கு வேற மாதிரி நீ போட்டிருக்க அப்படின்னு சொல்ல, நான் கொடுத்த டிசைன் இது கிடையாதுன்னு சொல்ல, ஆக்சுவலி இந்த டிசைன் நான் இப்படி வந்ததுக்கு காரணம் லாஸ்ட் இன்டர்வியூல கொஞ்சம் மாத்தி சொன்னாங்க மீட்டிங்ல, சாரி, அதனால அந்த டிசைனுக்கு ஏற்றபடி இதை நான் கொஞ்சம் வரைஞ்சிருக்கேன்னு சொல்ல, தப்பா எதுவும் பண்ணிட்டேனான்னு டூ கேட்குறான். அதெல்லாம் இல்லை, நானே இதை ஃபிக்ஸ் பண்ணணும்னு நினைச்சேன், பரவாயில்ல நீ இதை ஃபிக்ஸ் பண்ணிட்ட, சூப்பர், இன்னைக்கு டின்னருக்கு என் கூட வான்னு சொல்லிட்டு வேகமா அந்த வெண் அந்த பக்கம் போக அப்படியே டூக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. டூ பக்கத்துல இருக்க பையன் வேற அவனை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் நைட்டு தான் காட்டுறாங்க, அங்க டூவோட அபார்ட்மெண்ட்டுக்கு கீழே ஜுன்ஜி வெயிட் பண்ணிட்டு இருக்கான் டூ வருவான்னு. டூவும் கரெக்டா கார்ல வரான், அந்த வெண்ணு கூட தான் வரான். வெண்ணு காரை நிறுத்திட்டு அப்படியே திரும்பி பார்க்க டூ அங்க இருந்து இறங்குறான். ஜுன்ஷியை பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஜுன்ஜி கிட்ட கொஞ்சம் க்ளோஸா பேசிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க இது எல்லாத்தையுமே காருக்குள்ள இருந்து வெண் பாக்குறா. வெண்ணுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இறங்கி வர ரெண்டு பேரும் அப்படியே டக்குன்னு அந்த பக்கம் திரும்புறாங்க. அது ஹாய், நான் வந்து அப்படின்னு சொல்ல, இது ஜுன்ஷி என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி டக்குன்னு டாபிக்கை மாத்துற மாதிரி பேச, ஓ அப்படியா, சரி ஓகே ஓகே பாய், நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு அந்த பக்கம் வேன் போயிட்டான். ஆனாலும் ஜுன்ஷிக்கு ஒரு மாதிரி இருக்கு. அந்த ஆளை பார்த்து முறைச்சிக்கிட்டே தான் இருக்கான். அப்புறம் சரி உனக்காக நிறைய சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன், நம்ம சாப்பிடலான்னு சொல்ல, சரி கூட நான் தூக்கிட்டு வரேன்னு சொல்லி ரெண்டு பேரும் மேல காண்டோக்கே கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு சாப்பாடு கொண்டு வந்திருக்க, எதுக்கு, நானும் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டேன்னு ஜுன்ஷிக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஓ அப்படியா, சரி பரவாயில்ல விடு, அப்ப நான் சாப்பிட்டுக்கிறேன், மீதி இருக்கிறத ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டு நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஜுன்ஷி சொல்ல, இல்ல உனக்காக சாப்பிட நான் ரெடியா இருக்கேன், உன் கூட மறுபடியும் நான் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜுன்ஷியை டூ ஹக் பண்ணிக்கிறான். கொஞ்சம் நிம்மதியா இருக்கு ஜுன்ஷிக்கு. அப்பா இப்பதாப்பா ஹாப்பியா இருக்குங்கிற மாதிரி அவனை பார்த்துட்டு இருக்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் அப்படியே கியூட்டா ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் எந்திரிக்கிறது நம்ம டூ தான். ஜுன்ஷி அவனை ஹக் பண்ணிட்டு படுத்திருக்கான். லைட்டா அவன் முடியெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு அவன் நெத்தியில ஒரு கிஸ் பண்ணிட்டு டூ அங்கிருந்து எந்திரிக்கிறான். அப்புறம் ஜுன்ஷியை தள்ளி படுக்க வச்சுட்டு டூ வேகமா எந்திரிச்சு வெளியே வரான். இவன் பாட்டுக்கு ஜாலியா தூங்கிட்டு இருக்கான். ஸோ அவன் தூக்கம் கலையாதபடி இவன் அப்படியே மெல்ல மெல்ல டோர் ஓப்பன் பண்ணிட்டு வர, அவன் தூக்கத்திலேயே சீக்கிரம் போல இருக்கு. அப்புறம் டோரை லாக் பண்ணிட்டு திரும்பி பார்த்தா அங்க இவங்க அப்பா வராரு. அப்பாவை பார்த்துட்டு இவன் எதுவுமே பேசல, அமைதியா இருக்கான். ஏண்டா என்னடா சீக்கிரம் எந்திரிச்சிட்டியா, அப்பா வந்திருக்கேன் எதுவுமே பேசாம போறேன்னு சொல்லி கேட்க, டூ எதுவுமே பேசல, அவன் பாட்டுக்கு கிச்சனுக்கு போய் குக் பண்ண ஆரம்பிக்கிறான். இந்த அப்பாவுக்கு விஷ் பண்ண மாட்டியா, குட் மார்னிங்னு சொல்லிட்டு அமைதியா இருக்கான். ஸோ டோர் ஓப்பன் பண்ணிட்டு கரெக்டா ஜுன்ஷி வர, அப்பதான் அப்பா வந்திருக்காருன்னு புரியுது. டக்குன்னு டோர் லாக் பண்ணிட்டு இந்த பக்கம் நின்னுட்டான். திடீர்னு எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்க, அது நான் உன்னை பார்க்க வரக்கூடாதாங்கிற மாதிரி அப்பா கேட்க, டூ சரியாவே பேச மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு ஏதோ கேஷுவலா அப்படி இப்படின்னு அவனோட ஒர்க்கை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஸோ பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணனா எனக்கும் சேர்த்தி பண்ணு, நானும் இன்னும் சாப்பிடல அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, இவன் அதுக்கும் பதில் எதுவுமே பேசல. ஏன் இப்படி இருக்க, வெளியே ரெண்டு ஷூ இருக்கு, யார் வந்திருக்கா அவங்க கூடன்னு சொல்லி கேட்க, ஜுன்ஷி தான், நேற்று நைட் நாங்கள் 3 மணி வரைக்கும் கேம் விளையாண்டோம், ஸோ இங்கே அவன் தூங்கிட்டான்னு சொல்ல, ஏன்டா அவன் ஃபியூச்சரை பார்க்க மாட்டியா, கிராஜுவேட் ஆக போற, இன்னும் கேம் விளையாண்டுட்டு இருக்கேன்னு சொல்ல, இங்க பாருங்க என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு கிளாஸ் இருக்கிறத முதல்ல நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு அமைதியா இருக்க, நான் பிஸியா இருந்தேன் அதனாலதான் உன்னை மீட் பண்ண வர முடியல, ஸோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி எதுவும் நடக்காதுங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அதை கேட்டுட்டு எதுவுமே பேசல. டூ பாட்டுக்கு அவனோட ஒர்க்கை பண்ணிட்டு இருக்க. அதுக்கப்புறம் ஜுன்ஷி வேக வேகமா ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கா அவங்க அப்பாவை பாக்குறதுக்கு. ஏன்டா இந்த மாதிரி ஆட்டிடியூட் காட்டுற, கொஞ்சம் கூட உனக்கு அறிவே இல்லையா, பிசினஸ் ட்ரிப்புக்காக நான் போனேன், அதுக்கான காரணம் என்ன, உன்னோட லைஃப் நல்லா இருக்கணும் தான் நான் கேட்டேனா, இந்த மாதிரி லைஃப் உங்ககிட்ட கேட்டேனா சொல்லுங்க, ஜுன்ஷியோட பேரண்ட்ஸ் தான் எல்லாத்துக்குமே எனக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க, நீங்க எதுக்குமே எனக்கு ஹெல்ப் பண்ணதே இல்லைன்னு சொல்ல, சரிடா எல்லாம் புரியுது, இதுக்கப்புறம் நான் என் கூட தான் நீ இருக்க போற, நான் உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க அப்பாவுக்கு ஒரு மாதிரி இருக்கு. பேசிட்டே இருக்காரு. டக்குன்னு அப்படியே ஜுன்ஷி வரான். ஹாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா அப்பா கிட்ட இப்படி பேசுற, சண்டை போடாத, அவரே எப்பயா இருந்தானே வராரு அப்படின்னு சொல்ல, பாரு இவனை பார்த்து கத்துக்கோ அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்ல, அவன் பேரண்ட்ஸ் அவனுக்கு சொல்லி கொடுத்தது அதனால அவன் இப்படி இருக்கான் அப்படின்னு சொல்ல, அப்பா கடுப்பா அந்த பக்கம் உட்காந்துட்டாரு. நீ பிரஷ் பண்ணிட்டு வா சாப்பிடலான்னு சொல்ல, இல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஜுன்ஷி சொல்ல, போ போய் பிரஷ் பண்ணிட்டு வா, நான் ரெடி பண்ணிட்டு சாப்பிட்டுட்டே போலாம் அப்படின்னு சொல்ல, சரி ஓகே நான் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட சொல்லிட்டு ஜுன்ஷி வேகமா உள்ள போயிட்டான். அப்படியே அவங்க ஆர்குமெண்ட் குறையிற மாதிரி தெரியல. ரெண்டு பேரும் ஆர்குமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. நீ இதுக்கப்புறம் என் கூட என்னோட வீட்டுல தான் இருக்கணும், ஸோ இங்க இருந்து நீ அங்க வா, மூவ் ஆன் ஆகு, உனக்கு பிடிக்குதோ இல்லையோ நீ என் கூட தான் இருக்கணும்னு சொல்ல, என்னால வர முடியாதுன்னு சொல்ல, ஆல்ரெடி நான் எல்லாமே பார்த்துட்டேன், நீ கிராஜுவேட் ஆக போற, ஸோ இன்டர்ன்ஷிப் தான் பண்ணிட்டு இருக்க, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ என் கூட வந்து ஸ்டே பண்ணு. அப்பா சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே ஜுன்ஷிக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. பிரஷ் பண்ணலான்னு உள்ள போறான். பேஸ்ட்டுக்கு பதிலா வேற எதுவும் போட்டான் போல. அப்படியே வாயில வச்ச உடனே அவனுக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஐயையோன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே துப்பிட்டான். துப்பிட்டு ஃபேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு இருக்க இங்க ஆர்கியூமெண்ட் ரொம்ப டீப்பா போயிட்டு இருக்கும் போல. அச்சோ மாத்தி எடுத்துட்டேனேங்கிற மாதிரி அமைதியா இருக்க மிஸ்டர் ஹேண்ட் ரொம்ப ஓவரா தான் பேசுறாரு. சீக்கிரமா அவன் என்கிட்ட இருந்து கூட்டிட்டு போயிடுவாரோ, வேணாம் எனக்கு பயமா இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்லயா இருக்கணும், முடியாதுன்னு சொல்லி புலம்பிக்கிட்டே ரெஸ்ட் ரூம்ல இருக்க. அதுக்கப்புறம் எங்க பவுல சாப்பாடுலாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே அங்க டூ நிக்கிறான். ஜுன்ஷி வெளியே வந்து பாக்குற அப்பாவை காணும். அப்பா போயிட்டாருன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படியே டூவை போய் பின்னாடி ஹக் பண்றான். ஒரு மாதிரி இருக்கு டூக்கு. டூ எதுவுமே பேசல, சைலண்டா இருக்கான். என்னாச்சு உனக்கு, அப்பா போயிட்டாரான்னு சொல்லி கேட்க அவனுக்கு ஒரு மாதிரி கவலையா இருக்கு. அப்படியே திரும்பி அவனை பாக்குறான். ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நான் வளர வரைக்கும் என் அப்பா என் கூட இருந்ததே இல்லை, ஸோ எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் உன் வீட்லயே தானே எப்பயுமே சாப்பிடுவேன், உனக்கு ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, ரெண்டு பேரும் ஸ்கூலை முடிச்சு நேரா ஜுன்ஷியோட அம்மா அந்த ஷாப்புக்கு தான் வருவாங்க. வந்தோடனே அம்மா ரெண்டு பேருக்கும் ஃப்ரிட்ஜில் வந்து சாண்ட்விச் வச்சிருக்கேன், எடுத்து சாப்பிடுங்க சரியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் போய் சாண்ட்விச் சாப்பிட்றாங்க. ஹேண்ட்ல வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுன்னு அம்மா வேற அடிக்கடி சொல்லுவாங்க. இதுல ஜுன்ஜி சாப்பிடும்போது லிப்ஸ்ல எல்லாம் ஒட்டி இருக்கும், அம்மா வந்து தொடச்சு விடுவாங்க. இதெல்லாம் பாக்குற டூக்கு ரொம்ப கவலையா இருக்கும். எனக்கு அம்மா இல்ல, அம்மா இருந்தா என்ன பாத்துருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பான். ஒரு ஒரு இடத்துலயும் இவங்க அம்மா இவனை விட்டுட்டு போனப்ப இவனை யாருமே பாத்துக்கவே இல்லை. அப்பா வந்து எப்பயாவது வருவாரு, அவர் சொல்றதை செய்யணும் அவ்வளவுதான், என் அப்பா சொல்றதை மட்டும் நான் செஞ்சா போதும், மத்தபடி அவருக்கு வேற எதுவுமே இல்லை. ஒரு 3 மாசத்துக்கு ஒரு டைம் வருவாரா, எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கு ஏதாவது வேணும்னா கூட கண்டிப்பா உன் பேரண்ட்ஸ் தானே என்னை பாத்துக்கிட்டாங்க, இப்ப என் கூட வா என் கூட வான்னு கூப்பிட்டா என் அப்பா கூட சண்டை போட்டு 3 மாசம் நான் பேசாம இருந்தேன், அதுக்கான காரணம் நான் ஆர்கிடெக்ட் எடுத்ததுக்காக, எனக்கு யாருமே வேணாம்னு சொல்லிட்டு அவன் அழுதுட்டே இருக்க. அதுக்கப்புறம் ஒரு பிளாஷ்பேக், மறுபடியும் ஸ்கூல்ல இருந்து வரான் வேகமா டூ அப்பான்னு சொல்லிட்டு அப்பா கிட்ட பேசலான்னு ஆசையா போனா அவர் போன்ல பேசிட்டு போடா அந்த பக்கங்கிற மாதிரி கையை ஆட்டி அந்த பக்கம் அனுப்பி விட்டாரு. இந்த மாதிரி அவனுக்கு தேவையான ஒரு இடத்துல கூட அவங்க அப்பா அப்பாவா வந்து இருந்ததில்ல, இவனை பத்தி கவலைப்பட்டதே இல்லை. அந்த மாதிரி ஒரு அப்பா எனக்கு வேணாம், என்னால அவர் கூட போயெல்லாம் ஸ்டே பண்ண முடியாது, என்னால உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது, நான் இங்கதான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப டூ ஃபீல் பண்றான். எனக்கு உன் கூட தான் இருக்கணும், உன்னை விட்டு போக கூடாதுன்னு சொல்ல, சரி விடு பேசிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நமக்கு ஜின் நிறைய ஐடியா கொடுப்பால, ஜின்னை வச்சு உங்க அப்பா கிட்ட பேசலாம், அப்படியே இல்லைன்னா என்னோட பேரண்ட்ஸை பேச சொல்றேன், ரெண்டு பேரும் ஈக்குவலான ஏஜ், அவங்க சொன்னா கண்டிப்பா இவங்க கேட்பாங்க, சரியா, நீங்க இருந்து போகலாம் வேணாம், என் கூட இருன்னு சொல்ல, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா, நீ என் கூட மூவ் ஆன் ஆகி வந்துடுறியா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி டூ கேட்கறான். இதை கேட்டது ஜுன்ஜிக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா பொசுக்குன்னு இப்படி கேட்டானேங்கிற மாதிரி அவனை ஹக் பண்ணிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இவன் கேட்பான்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவனுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. பட் என்ன பதில் சொல்றதுன்னு புரியாம ஒரு செகண்ட் யோசிச்சுட்டே இருக்க இந்த எபிசோட இங்க முடிச்சிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தி கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.